மனம் திரும்பு அப்படின்ற தலைப்புல இப்போ நம்ம தேவனுடைய வார்த்தையை இப்போ நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிங்க.
தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அந்த வசனத்துல பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான் இருக்கிறத பார்க்கிறோம், ஒரு பாவி மனம் திரும்புதல் வந்து பரலோகத்துல அதை வந்து சந்தோஷமா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். முதலாவது மனம் திரும்புதல் என்றால் என்ன? நம்ம வந்து அதுல அதுல ஒரு சில காரியங்கள் நம்ம பார்ப்போம். அதான் அக்கா சொன்ன மாதிரி மனம் திரும்புதல்னா நம்ம முன்னாடி செய்த பாவம், நம்ம பாவ வாழ்க்கை, நம்ம பாவ காரியம், நம்ம தீமைகள், இதெல்லாம் விட்டு நம்ம வெளியில வர்றது மனம் திரும்புதல். அப்போ இதை நம்ம மனம் திரும்புதலை நம்ம எதுக்காக நம்ம செய்யறோம் சொல்லுங்க? நம்ம பாவத்துல இருக்கிறோம், வெளியில வரோம், சபைக்கு வரோம், ஏசப்பாவை ஏற்றுக்கொள்றோம், ஞானஸ்தானம் எடுக்கிறோம். எதுக்காக இதை நம்ம செய்யறோம்? பரலோக ராஜ்யத்துக்கு போ போவதற்காக நம்ம மனம் திரும்புறோம். அப்போ நம்ம இந்த பரலோக ராஜ்யம், இந்த நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்வதற்காக தான் நம்ம மனம் திரும்புறோம். கரெக்டு தானே? நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், இதுக்காக தான் நம்ம மனம் திரும்புறோம். அப்போ முன்னாடி நீங்க செய்த எல்லா காரியங்களையும் அதை விட்டுட்டு நீங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு நீங்க சபைக்கு வந்து நீங்க ஞானஸ்தானம் எடுத்து இந்த ஜபம் பண்றது, காணிக்கை கொடுக்கறது, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன? நம்ம பரலோகத்துக்கு போகணும், நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். இதுக்காக தானே நம்ம மனம் திரும்புறோம், இதுக்காக தானே நம்ம அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து நம்ம ஏசப்பாவை, நம்ம கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொள்றோம். அப்போ வேதத்துல ஒரு நபர் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறாரு. அதற்கு என்ன பண்ணணும்னு ஏசப்பா கிட்டயும் கேட்கிறாரு. அந்த வசனத்தை நீங்க வாசிங்க. மார்க்கு பத்தாம் அதிகாரம். இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, அவன் நல்ல போதகரே, எனக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட அந்த நபர் கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, தேவனை தவிர வேற ஒருவரும் நல்லவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் நீ என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனா சொல்லி, விபச்சாரம் செய்யக்கூடாது, இந்த களவு செய்யக்கூடாது, அந்த மாதிரி அதில் லைனா பார்க்கிறோம். அப்போ இவன் என்ன சொல்றாரு, இந்த நபர் என்ன சொல்றாருன்னா, நான் சின்ன வயசுல இருந்து இதை நான் கடைபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு இவர் சொல்லும் போது ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, உனக்குள்ள எல்லா ஆஸ்திகளையும் விற்று தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அதை வாசிங்க.
அவன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் மடிந்து துக்கத்தோடே போய்விட்டான்.
பாருங்க, இவ்வளோ நாம செஞ்சோம், அவன் பொய் சொல்லலை, களவு செய்யலை, விபச்சாரம் பண்ணலை, எந்த தப்பும் பண்ணலை. ஆனா அந்த ஒரு காரியம் உனக்குள்ள எல்லா ஆஸ்திகளையும் விற்று தரித்திரத்துக்கு கொடுன்னு சொல்லும் பொழுது அவன் என்ன பண்ணான்னா மன வருந்தி போயிட்டாங்க. அப்போ இங்க இருக்கிற நிறைய பேருக்கு அந்த கொடுக்குற மனசு இருக்குதா? பாரு, நீங்க பரலோகத்துல அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்றதுக்கு முதல் படியே உங்ககிட்ட அந்த கொடுக்குற மனசு இருக்கணும். அந்த கொடுக்குற மனசு இருக்கும் பொழுது தேவன் உங்களுக்கான ஆசீர்வாதங்களை கொடுப்பாரு. எப்படி மனம் திரும்புவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். முதலாவது மனம் திரும்புதல் என்றால் என்னன்னு பார்த்தோம். எதுக்கு நம்ம மனம் திரும்பணும்னு பார்த்தோம். நம்ம வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பாவத்தை உணரணும். இந்த காரியத்தை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணரணும். பாருங்க, முதலில் நாம் பாவங்களை உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் அவங்க செய்யற பாவத்தை உணராமலே இருக்கிறாங்க. துணிகரமான பாவத்தை செய்யறாங்க. சர்ச்சுக்கு வராங்க, ஜெபம் பண்றாங்க, ஆனா வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்யறாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ நிறைய துணிகரமான பாவங்களை வந்து நிறைய தேவ பிள்ளைகளை இங்க செய்யறாங்க, அவருடைய விசுவாசிகளை இங்க நிறைய செய்யறாங்க. அப்போ நம்மளுடைய பாவத்தை முதலாவது நம்ம உணரணும். அது பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் வாசிங்க. பதிமூணு
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
பாருங்க, நம்ம பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். அப்போ நம்மளுடைய பாவங்களை நம்ம தேவனுடைய சமூகத்துல நம்ம வரும்போது மறையக்கூடாது. நம்ம அப்படியே பரிசுத்தவான் மாதிரி வந்து சபையில நம்ம உட்காரக்கூடாது. நம்மளுடைய பாவங்களை வந்து நம்ம அறிக்கை செய்யணும். இரண்டாவதாக பாருங்க, பாவத்திற்கான நம்ம வருத்தப்படணும். நம்ம செஞ்ச பாவத்துக்கு வந்து நம்ம மனசு வருத்தப்படணும். நம்ம நிறைய பேர் நம்ம நிறைய தப்பை செஞ்சிடுறோம், ஆனா வருத்தப்படுறதே இல்லை. வேற விஷயத்துக்கு வேணா நம்ம வருத்தப்படுறோம், இது கிடைக்கலையே அது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. ஐயோ நம்ம இதை கேட்டோம், நம்மளுக்கு இது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டோம், ஒரு தவறு செஞ்சுட்டோம்னா நம்ம மனசு வருத்தமே பட மாட்டேங்குது. அந்த துணிகரமான தப்பை செஞ்சிடுறோம், துணிகரமான சர்ச்சுக்கு வரோம், நம்ம எல்லா காரியத்தையும் செஞ்சிடுறோம். அப்போ நீங்க செஞ்ச தப்பை ஃபர்ஸ்ட் செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வருத்தப்படணும். அதற்கான உதாரண வசனம் பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்க. எடுத்த ஒரு வாசிங்க.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது.
லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது.
பாருங்க, நம்ம செஞ்ச தவறுக்கு நம்ம துக்கப்படும் போது அது தேவனுக்கு பிரியமா இருக்குதான். நம்ம வேற ஒரு தப்பு நம்ம பண்ணும்போது அந்த வசனத்தை வாசிங்க இன்னொரு தடவை. உலக காரியங்களுக்காக நம்ம துக்கப்படும் போது அது நம்மளுக்கு புரோஜனம் இல்லாம இருக்குதுல்ல. நம்ம எதுக்கு தேவையில்லாத நம்ம உலக காரியத்துக்கு நம்ம ஏன் துக்கப்படணும்? இல்லை நம்ம சர்ச்சுக்கு வரோம்ல, நம்ம தேவனை விசுவாசிக்கிறோம், நம்ம செய்யற பாவங்களுக்கு நம்ம துக்கப்படணும்ல. ஐயோ ஏசப்பா நம்மளுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, நம்மளுக்காக ரத்தம் சிந்தினாரு. அப்போ அவரு நம்மளுக்காக செய்யும் பொழுது அந்த பா அவர் அவர் பட்ட பாடு மரணத்தை நம்ம நினைவு கூறணும். நம்ம ஒரு ஒரு தப்பு செய்யும் போதும் நம்ம ஏதோ நம்ம வேணும்னே செய்யறது இல்லை, ஏதோ தெரியாம நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டா கூட அவரு அவரு வந்து சிலுவையில பட்ட பாடுகளை நம்ம நினைக்கணும். நம்மளுக்காக இவ்வளவு அடி வாங்கினாரு, நம்மளுக்காக அசிங்கப்பட்டாரு, நம்மளுக்காக சிலுவையில் அறையப்பட்டாருன்னு சொல்லிட்டு அதை நினைச்சு நம்ம ஜெபிக்கணும். அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்சுட்டேன்ப்பா தெரியாம இந்த தப்பை அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தப்படணும். ஆனா நம்ம அதுக்கு மன வருத்தப்படுறது இல்லை, உலக காரியங்களுக்கு நம்ம மன வருத்தப்படுறோம். இப்போ நிறைய பேர் வந்து என்னை வந்து புருஷன் திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மன வருத்தப்படுறோம். என் மனைவி திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தப்படுறோம். என் பிள்ளைங்க என்னை திட்டாங்க, எங்க அம்மா அப்பா திட்டாங்க, என் நண்பர்கள் பேச மாட்டாங்க, இதுக்காக நம்ம மன வருத்தப்படுறோம்ல. அப்ப இந்த மாதிரி காரியங்களுக்கு நம்ம மன வருத்தப்படுறதை காட்டிலும் தேவனுக்காக நம்ம செஞ்ச தவறை நம்ம மன வருத்தப்படுறது வந்து அவருடைய கண்களுக்கு பெருசாக தெரியும். மூன்றாவது பாருங்க, ஒப்புக்கொள்வது. நம்ம வந்து செஞ்ச தப்ப ஒப்புக்கொள்ளணும். இப்ப நிறைய பேர் வந்து நிறைய தவறுகளை செஞ்சிருந்தாங்க, ஆனா அது வந்து ஒத்துக்கிறது இல்லை. நீ இதை செஞ்சுட்டேன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நான் செஞ்சதை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்ல. அப்ப நிறைய வந்து நம்ம செஞ்ச தப்பை வந்து நம்ம ஒப்புக்கொள்ளணும். அப்போ நம்ம ஒப்புக்கொள்றது வந்து நம்ம பெருந்தன்மையை காட்டுதுல்ல. நம்ம அதை செஞ்சுட்டோம், என்னை மன்னிச்சிருங்க, யாரா இருந்தாலுமே சரி, இது ஏசப்பா கிட்டயா இருந்தாலும் சரி, மனிதர்கிட்டயா இருந்தாலும் சரி, நம்ம எந்த தவறும் ஒண்ணு செஞ்சுட்டா கூட நம்ம வந்து ஒப்புக்கொள்ளணும். அவங்க நீ இதை செஞ்சியா, ஏன் செஞ்சேன்னு கேட்கும்போது ஆமா தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்பொழுது நம்மளுடைய நம்ம தாழ்மையை நம்ம காட்டுறோம். அது மட்டும் இல்லாம இவன் பரவாயில்ல செஞ்ச தப்ப ஒத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிடைக்க வேண்டிய தண்டனை வந்து குறையும். நம்ம அது பண்ணாம நான் இதை பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நின்று சாதிப்போம். அப்படி பண்ணும்போது அது அவங்களுக்கு தெரியும் நம்ம தான் பண்ணோம்னு சொல்லிட்டு. ஆனாலும் நம்ம அந்த மாதிரி சொல்றதுனால நம்மளுடைய மதிப்பு அந்த இடத்துல குறையும். நம்ம மதிப்பு அந்த இடத்துல குறையிறதுனால நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போகும். அப்போ நம்ம வந்து முதலாவது நம்ம மூன்றாவதாக என்ன பார்த்தோம்னா ஒப்புக்கொள்வது. இப்போ நம்ம செஞ்ச தப்பை நம்ம ஒப்புக்கொள்ளணும். இதற்கான உதாரண வசனம் பாருங்க, ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது. ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
பாருங்க, நம்ம ஒப்பு கொடுக்கறதுனால அவர் வந்து நம்மள பாவத்தை மன்னிக்க சுத்திகரிக்க நீதி உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அப்போ நீங்க ஒப்பு கொண்டாதான் உங்களை தேவன் மன்னிப்பார். நீங்க ஒப்பு கொண்டாதான் உங்களை தேவன் சுத்திகரிப்பார். நீங்க ஒப்பு கொண்டாதான் தேவன் உங்களை மன்னித்து ஆசீர்வதிப்பார். அப்ப நீங்க ஒப்புக்கொள்ளாம இருக்கிறதுனால உங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்காது, ஆசீர்வாதமும் கிடைக்காது. நீங்க இன்னும் ஆரம்ப நாட்கள் ஆரம்ப நாட்கள் எப்படி இருந்தீங்களோ அதே போலதான் இருப்பீங்க. எவ்வளோ நாள் எத்தனை வருஷம் நீங்க சர்ச்சுக்கு வந்தாலுமே, எவ்வளோ நீங்க ஜெபம் பண்ணாலுமே, அந்த செஞ்ச தப்பை நீங்க ஒப்புக்கொள்றதுக்கான அந்த மனசு உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் தேவன் உங்களை மன்னிப்பார், தேவன் உங்களை சுத்திகரிப்பார். நான்காவது பாருங்க, செயலில் மாற்றம். வந்து நம்ம பழைய பழக்க வழக்கங்களை விட்டு கடவுள் விரும்புகிற வகையில நம்ம நடக்கணும். நம்ம மூன்றாவது என்ன பார்த்தோம்? ஒப்புக்கொள்ற, நம்ம ஒப்புக்கொள்ளணும், நம்ம செஞ்ச தப்பு ஒப்புக்கொள்ளணும்னு பார்த்தோம். இப்போ நம்ம பழைய செயலில் இருந்து நம்ம மாறணும். நம்ம பழைய செயலை விட்டு கடவுளுக்கு பிரியமான செயல்களை நம்ம செய்யணும். இது எல்லாம் மனம் திரும்புதல். எப்படி நம்ம மனம் திரும்புதல் அப்படின்னா, இது எல்லாமே ஒவ்வொரு காரியங்களாக வரும். நம்ம நான்காவது இப்போ நம்ம இந்த பழைய நம்ம முன்னாடி நம்ம என்னென்ன செஞ்சிருந்தோம், நம்ம தேவனை அறியாததுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செஞ்சுட்டு இருந்தோம், விக்கிரக விக்கிரக ஆராதனைகளை வழிபடுறது, நிறைய பொய் சொல்றது, பாவம் செய்யறது, நிறைய காரியங்கள் இருக்குல்ல. அப்போ அதை நீங்க இயேசு அறியறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சீங்க. இப்ப நீங்க இயேசு அறிஞ்சிட்டீங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, சபைக்கு வரீங்க. அப்போ நீங்க வந்து மாறணும். அந்த பழைய பழக்க வழக்கங்கள்ல இருந்து தேவனுக்கு பிரியமான செயல்களை நீங்க செய்யணும். சபைக்கு வர்றது, ஜபம் பண்றது, வேதம் படிப்பது, ஊழியத்தை செய்யறது, சபையில ஒரு பாட்டு பாடுறது, ஆராதனை செய்யறது, அவரை துதிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் வந்து நம்ம வந்து நம்மளுடைய பழைய பழக்க வழக்கங்கள் வந்து நம்ம மாறுறது. ஐந்தாவதாக நம்பிக்கையுடன் வாழ்தல். இப்போ கடவுள் கடவுள் மன்னிப்பில் நம்மை மன்னித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும்ல. இப்போ நம்ம இத்தனை பார்த்தோம், இப்போ நம்ம வந்து நம்ம மன்னிப்பு கேட்டோம், நம்ம செஞ்ச தப்பை ஒத்துக்கணும், நம்ம வந்து பழைய காரியத்திலேருந்து நம்ம பழைய வாழ்க்கையிலேருந்து புதிய வாழ்க்கையில வந்து நம்ம தேவனுக்கு பிரியமான செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறோம். அப்போ தேவன் வந்து நம்மளை மன்னிச்சிட்டாரு. அப்போ அவர் செஞ்ச மன்னிப்பை நம்ம நம்பணும், விசுவாசிக்கணும். அப்போ நம்ம நம்பாமலே நிறைய பேர் என்ன செய்யறோம், திருப்பி அந்த பழைய வாழ்க்கைக்கே போறோம். நம்ம எல்லாத்தையும் செஞ்சு திருப்பி வந்தோம், அவரு நம்மளை மன்னிச்சிட்டாரு, நம்மளை மாட்டிட்டாருன்னு அந்த ஒரு நம்பிக்கை விசுவாசம் இல்லாமலே திருப்பி அந்த பழைய காரியத்துக்குள்ளேயே போகிறோம். அப்ப என்ன பிரயோஜனம்? இவ்வளோ செஞ்சோம், நீங்க அந்த திருப்பி பழைய காரியத்துல போகிறதுனால என்ன பிரயோஜனம் வருது சொல்லுங்க பாப்போம். நம்ம சபைக்கு வரோம், இருந்தாலும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கூட அங்க நிறைய எப்படி சொல்றது, இப்போ திருவிழா கூட நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதிலெல்லாம் போய் கலந்து கூடாதுல்ல. அப்போ நிறைய பேர் அதில் போய் கலந்துக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் அந்த விக்கிரக ஆராதனையில அந்த சாப்பாட்டெல்லாம் படைச்சிட்டு கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம சாப்பிட்ருவோம், சோத்துரு சோத்துருன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு கொஞ்சம் சின்னதாக ஜெபம் பண்ணிட்டு சாப்பிட்ருவோம் நம்ம.
சாவுக்கு யாரும் புத்திசாலிகள் சேதப்படுத்தாது.
ஆனா நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல. இவ்வளோ காரியத்தை நம்ம செஞ்சு நம்ம வந்தோம், திருப்பியும் நம்ம அந்த காரியத்துல திருப்பி போறது, ஏசப்பா நம்மளை மன்னிச்சிருவாரு மன்னிச்சிருவாரு திருப்பி அதை செய்யறது. அப்ப இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடாது. அவரு வந்து நம்மளை மன்னிச்சிட்டாரு, நம்மளை நம்ம நல்ல வழியில வந்துட்டோம், நீங்க விசுவாசிக்கணும். இப்போ லாஸ்டாக சின்னதாக இதை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நம்ம மனம் திரும்புறதுனால என்ன நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உதாரணத்துக்கு இந்த கெட்ட குமாரன் சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்பா இருக்கிறாரு, அப்பாவுக்கு ரெண்டு மகன்க. அதுல இளையவன் என்ன பண்றான்னா, என் ஆஸ்தியை கொடுங்கப்பா, பங்கு எனக்கு கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பாவும் கொடுக்குறாரு. இளையவன் என்ன பண்றான், எடுத்துட்டு வெளியூருக்கு போறான். துன்மார்க்கமான வாழ்க்கை எல்லாத்தையும் செய்யறான். காசை தேவையில்லாத விஷயங்கள் கழிக்கிறான், செலவு பண்றான், பாவம் செய்யறான், எல்லாத்தையும் செஞ்சு துன்மார்க்க வாழ்க்கையில ஈடுபட்டு எல்லாமே காசெல்லாம் காலி ஆகுது. இப்ப கொடுத்த காசு அப்படியே இருக்கும், அவன் செலவு பண்றதுனால இல்ல இல்ல எல்லாமே காலி ஆகும்ல, எல்லாம் காலி ஆகுது. கூட இருந்த நண்பர்கள் விட்டு போறாங்க, அந்த இடத்துல பஞ்சம் வருது, ஒருத்தர்கிட்ட வேலைக்கு சேர்றான். அப்ப அவர் வந்து பன்னி மேய்க்கிற வேலைக்கு கொடுக்குறாரு. அப்போ இவன் பசியில அந்த பன்னி சாப்பிடுற அந்த தவிடு நம்மளுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறான். அப்ப அந்த இடத்துல தான் இவனுக்கு புத்தி தெரியுது, நம்ம அப்பா வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கே மூணு வேளை நல்ல சாப்பாடு கிடைக்குமே, நம்மளுக்கு இங்க பன்னிக்கு இருக்கிற இந்த தவிடு கூட நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஏங்குறான், ஆசைப்படுறான். அப்பதான் அவன் மனம் திரும்புது அவனுக்கு. அப்பதான் அவனுக்கு அந்த மனசு மாறுது. நம்ம செஞ்சது தப்பு, நம்ம தவறான பாதையில போயிட்டோம், நம்ம வந்து தப் தப்பு செஞ்சிட்டோம், நம்ம அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசு மாறுது. அப்பதான் அவனுக்கு நல்ல யோசனையே வருது, நம்ம திருப்பி அப்பா கிட்டயே போயிடுவோம், அவருக்கு மகனா இல்லைன்னா கூட வேலைக்காரனாவாச்சும் போயிட்டு அவருக்கு வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணுது. அப்ப அவன் போறான். போகும்போது அப்பா பாக்குறாரு, வாசல்லே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காரு, என் மகன் எப்போ வருவான், என் மகன் எப்போ வருவான்னு சொல்லிட்டு அவர் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே போல மகன் வரான். அப்பா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கைக்கு மோதிரம் போட்டு புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து காலுக்கு செருப்பெல்லாம் போட்டு காலணிகளை போட்டு ஆடல பாடல நிகழ்ச்சி எல்லாம் வச்சு அவனுக்கு சாப்பாடு நல்ல விருந்தெல்லாம் கொடுக்குறாரு. அப்ப இதுல என்ன பார்க்கிறோம்னா, அப்பா மன்னிக்க ஆயத்தமா இருக்கிறாரு, ரெடியா இருக்கிறாரு. நம்ம மன்னிப்பு கேட்க ரெடியா இருக்கிறோமா?
தானே? அவன் எவ்வளவு தப்பு செஞ்சிருந்தாலும் அவனுக்கு புத்தி தெரியுது, அப்பா கிட்ட போய் இன்னொன்னு சொல்லிட்டு அவனுக்கு எண்ணம் வருது. இதே போலதான் ஏசப்பா நம்மளை மன்னிக்க ரெடியா இருக்கிறாரு, ஆயத்தமா இருக்கிறாரு. என் மகன் எப்ப வருவான், என் மகன் எப்ப வருவான்னு சொல்லிட்டு அவர் ஆயத்தமா ரெடியா வாசல்லையே பார்த்துட்டு இருக்கிறாரு, நீங்க எப்ப வருவீங்கன்னு. நம்ம தான் போகாம இருக்கிறோம். மன்னிக்க நம்ம மன்னிப்பு கேட்க நம்மளுக்கு மனசு வரல, மன்னிப்பு கேட்க நம்ம ரெடியா இல்லை. மன்னிக்க ஏசப்பா ரெடியா இருக்கிறாரு, மன்னிப்பு கேட்க நம்ம ரெடியா இல்லை. அப்போ அவன் மன்னிப்பு கேட்டதுனால அப்பா மன்னிச்சு அவனுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு தங்க மோதிரம் கொடுத்து அவனுக்கு நிகழ்ச்சியெல்லாம் பண்றாரு. அதை முதல் வசனத்துல பார்த்த மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்கள் இருக்கிறத காட்டிலும் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்போ எத்தனை பரிசுத்தவான் இருந்தாலும் சரி, ஒரு பாவி மனம் திரும்புறது வந்து தேவனுக்கு பிரியமான, அது ரொம்ப அது பரலோகத்திலே கொண்டாடுவாங்க. எப்படி இந்த அப்பா அவருடைய மகன் மனம் திரும்பி வந்த உடனே அவர் அவ்வளோ அந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு போட்டு அவனுக்கு எவ்வளோ அவனுக்கு பிடிச்ச காரியங்களை செஞ்சு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களோ, அதே போல தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்களை மன்னிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. நீங்க மன்னிப்பு கேட்க நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா அவர் நிச்சயமாக மன்னிப்பாரு. நிச்சயமாக நீங்க மனம் திரும்பி தேவன்கிட்ட போகணும். நம்ம என்ன பாவ வழியில நம்ம போனாலும், நம்ம என்ன தவறான பழக்க வழக்கத்துல போனாலும், பாவம் செஞ்சாலும் மன்னிப்பு கேட்க நம்ம இருதயம் கடினமா இருக்குது. நம்ம இருதயம் மன்னிப்பு கேட்க மாட்டுது. ஏசப்பா சமூகத்துல வந்து உக்காந்து அழுது முட்டி போட்டு, ஏசப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்ச தப்பை எல்லாம் மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம கேட்க மாட்டோம். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் தேவன் காத்துட்டு இருக்கிறாரு. ஆசீர்வாதம் ஏன் தடைப்பட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க? உங்க ஜெபம் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பாவத்தை நீங்க அறிக்கை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய பாவத்தை வந்து அவருடைய சமூகத்துல வந்து நீங்க அறிக்கை செய்ய மாட்டீங்க.
ஆமென்.
உங்க மனம் திரும்ப மாட்டேங்குது, உங்க மனசு மாற மாட்டேங்குது.
ஹalleluya. ஸ்தோத்திரம்.
இன்னும் அந்த பாவ காரியத்திலே நீங்க இருக்கிறீங்க, அந்த பழைய காரியங்களே இருக்கிறீங்க. நீங்க தேவனை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், சபைக்கு வரும்ன்ற எண்ணமே உங்களுக்கு இல்லாம போகுது. அப்போ அவர் சமூகத்துல வந்து நீங்க முட்டி போட்டு அறிக்கை செஞ்சு நீங்க ஜெபம் பண்றதுனால தேவன் உங்களை மன்னிப்பாரு.
Hallelujah. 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 Jesus.
அவரை விசுவாசிச்சு இந்த இடத்துல ஓ நீங்க தப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு மனம் திரும்புங்க.
Oh,
எல்லாரும் மனம் திரும்புங்க. இயேசுவினுடைய ராஜ்யம் ரொம்ப சமீபமாக இருக்குது. இன்னும் நம்ம வாழ போறது கொஞ்ச காலம்தான், நிறைய காலம் இல்லை.
Amen. Amen.
இருக்கிற கொஞ்ச காலத்துல மனம் திரும்புங்க. இயேசுவினுடைய ராஜ்யம் மிக சமீபமாக இருக்குது. எல்லாரும் உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இந்த வேலையில இப்போ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க.
Amen.
முட்டி போட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்ப கிடைச்சிருக்குது. சபையில முட்டி போட்டு முடிஞ்சவங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய பாவத்தை எல்லாத்தையும் அறிக்கை செஞ்சு
Hallelujah, Jesus.
உங்க மன்னிப்பு கேளுங்க. உங்களோட பாவத்தை நீங்க அறிக்கை செஞ்சாதான் உங்களுடைய ஆசீர்வாதம் தடையில்லாம உங்களுக்கு வரும். உங்க பாவம் மன்னிக்கப்படாம உங்களுக்கு எந்த ஆசீர்வாதமுமே கிடைக்காது. தேவன் உங்களை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறார். மன்னிப்பு கேட்க நீங்க ஆயத்தமாக இருங்க. மன்னிப்பு கேளுங்க. முதலாவது செய்த தவறுகள் எல்லாத்தையும் நீங்க மனசுல சொல்லி அறிக்கை ஆயத்தமாக இருக்கிறாரு. இந்த வேளையில மன்னிக்க ரெடியாக இருக்கிறாரு. மன்னிப்பு கேளுங்க, எல்லாரும் மன்னிப்பு கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். மன திரும்புகிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா.